எழுந்து கட்டுவோம், இந்த தேசத்தை கலக்குவோம். அவர் நாமம் மகத்துவமானவர்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 1 நாளாகமம் 22ஆம் அதிகாரம் 11வது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். இப்போதும் என் குமாரனே, நீ பாக்கியவானாக இருந்து கர்த்தர் உன்னை குறித்து சொன்னபடியே உன் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்தை கட்டும்படி அவர் உன்னுடனே கூட இருப்பாராக என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, தாவீது தன்னுடைய குமாரனாய் காணப்பட்டதான சாலமோனுக்கு உபதேசித்து சொன்னதான வார்த்தை தான் நாம் வாசித்து கேட்ட வேத பகுதி. தாவீதுக்கு கர்த்தருடைய ஆலயத்தை கட்ட வேண்டும் என்கிற அந்த ஆவல் இருந்த போதிலும், கர்த்தர் உன்னுடைய மகன் சாலமோன் எனக்கு ஆலயத்தை கட்ட வேண்டும், நீ அல்ல என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பின்னும் தாவீது மிகவும் கவனமாக செய்த காரியம்தான் பிற்பாடுள்ள காரியங்களை நாம் பார்க்கிறோம். தாவீது என்ன செய்கிறார் என்றால், தன்னுடைய குமாரனிடம் கர்த்தருக்கு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்கிற அந்த தரிசனத்தை அவர் பகிர்ந்து கொள்கிறார். அதோடு கூட அவர் நின்றுவிடவில்லை. தாவீது ஆலயத்துக்கு தேவையான அனைத்து உபகரணங்களையும் அவர் சேகரித்து வைத்தார். அது மாத்திரமல்லாமல் தன் குமாரனிடம் இதை காட்டிலும் நீ அதிகமாக சேகரித்து சவதரிப்பா என்று, நீ எழும்பி காரியத்தை நடப்பு என்று மிகவும் உற்சாகமூட்டுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்லாமல் தன் குமாரனாகிய சாலமோனுக்கு உதவி செய்ய இஸ்ரவேல் தேசத்துல காணப்பட்டதான பிரபுக்களும் அங்கே காணப்பட்டதான சபையார் எல்லாருக்கும் தாவீது கட்டளையிடுகிறார். அது மாத்திரமல்லாமல் தாவீது சொன்ன மிகவும் ஆச்சரியமான காரியம் என்னவென்றால், இன்னும் என் தேவனுடைய ஆலயத்தின் மேல் நான் வைத்திருக்கிற வாஞ்சையினால் பரிசுத்த ஆலயத்துக்காக நான் சவதரித்த அனைத்தையும் தவிர எனக்கு சொந்தமான பொன்னையும் வெள்ளியும் என் தேவனுடைய ஆலயத்துக்கென்று கொடுக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்லாமல் தன்னுடைய மகனுக்கு அவர் சொல்லுகிறார். தாவீது மிகவும் விலாவாரியாகிய மிக விரிவாக ஆலயத்தினுடைய அந்த பணிகளில் யார் யார் ஈடுபட வேண்டும், எப்படி எப்படி அந்த தேவனுடைய ஆலயத்தை கட்ட வேண்டும் என்கிறதான காரியத்தினுடைய அந்த சாராம்சத்தை மிகவும் தெளிவாக சொல்லிக் கொடுக்கிறவராக அவர் காணப்படுகிறார். யார் கர்த்தருடைய ஆலயத்தை கட்ட மனப்பூர்வமாய் காணிக்கையை கொடுக்கிறீர்கள் என்று தாவீது கேட்ட பொழுது அநேகர் தங்கள் காணிக்கையை மனப்பூர்வமாய் கொடுத்தபடியினால் தாவீது சொல்கிறார், என் தேவனே, நீர் இருதயத்தை சோதித்து உத்தம குணத்தில் பிரியமாயிருக்கிறது என்பதை அறிவேன். இவையெல்லாம் நான் உத்தம இருதயத்தோட மனப்பூர்வமாய் கொடுத்தேன். இப்பொழுது இங்கே இருக்கிற உம்முடைய ஜனமும் உமக்கு மனப்பூர்வமாய் கொடுக்கிறதை கண்டு சந்தோஷப்படுகிறேன் என்று சொல்லி தாவீது இங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கடைசி நாட்களில் ஆலயத்தை கட்ட வேண்டும் என்கிறத வாஞ்சை, ஆலயத்துக்கென்று கொடுக்க வேண்டும் என்கிற அந்த உற்சாக மனம் நம் ஒவ்வொருவருக்கும் இருப்பது மாத்திரமல்ல, அடுத்த தலைமுறைகளுக்கும் அதனுடைய முக்கியத்துவத்தை சொல்லிக் கொடுக்கிறவர்களாக நம் நாட்களில் காணப்பட வேண்டும். ஏதோ கர்த்தரை ஞாயிற்றுக்கிழமையில கடந்து சென்று தேவாலயத்தில் ஆராதித்து விட்டு வந்தோம் இருந்தோம் என்பது மாத்திரமல்ல, கர்த்தருக்கென்று உற்சாகமாய் கொடுக்கிறவர்களாக, தேவனுடைய ஆலயங்கள் கட்டி எழுப்புகிறவர்களாக கிறிஸ்தவர்கள் நாட்களில் காணப்பட வேண்டும். இந்தியாவில் சபைகள் இல்லாத கிராமங்கள் ஏராளம் காணப்படுகிறது. அநேகர் காடுகளிலும் குகைகளிலும் சிறிய குடிசைகளிலும் தேவனை ஆராதித்துக் கொண்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். அநேக மலை பிரதேசங்களில் சபைகள் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். தாவீது சாலமோனை போல ஆலயத்தை கட்ட வேண்டும். அப்படி நாம் செயல்பட வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்களைப் போல ஆலயத்துக்கு தேவையான காணிக்கைகளை மனப்பூர்வமாய் கொடுக்கிறவர்களாக தெய்வ சமூகத்துல நம்மை அர்ப்பணிப்போம். அப்பொழுது கோரேசுக்கு திறந்த வாசலை கொடுத்தவர் உங்களுக்கும் திறந்த வாசலை கொடுப்பார். ஆலயத்தினுடைய சகல விதமான நன்மையினாலும் பரிபூரணத்தினாலும் நிச்சயமாக நீங்கள் திருப்தியாவீர்கள் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் கட்டளையிடுகிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இது கடைசி காலம். இந்த கடைசி நாட்களிலே சாலமோன் தன்னுடைய கர்த்தர் தன்னுடைய தகப்பனுக்கு சொன்னது போல ஆலயத்தை அவர் கட்டினார். ஜனங்கள் உற்சாகமாக கொடுத்தார்கள். தாவீது உற்சாகமாக அவர்களை உற்சாகப்படுத்தினார். கர்த்தர் தமக்கு சொன்னபடியே அவர் சகலவற்றையும் செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். நாமும் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிறவர்களாக, உற்சாகமானதோடு கொடுக்கிறவர்களாக, செபிக்கிறவர்களாக, ஊழியங்கள் வளருவதற்கு நாம் ஒரு ஆணிவேராக நாம் ஒவ்வொருவரும் காணப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். அந்த பரிசுத்த நாளிலும் நாம் மாத்திரம் கர்த்தருடைய ஆலயத்திலே கடன் சென்று ஆராதிப்பதற்கல்ல, அநேக இடங்களில் ஆள் இல்லாமல் ஜனங்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காய் ஜெபிக்கிறவர்களாக, கொடுக்கிறவர்களாக, ஊழியங்களை கட்டுகிறவர்களாக நாம் மாறுவோம். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கொண்டிருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாட்கள் ஆண்டவர் நாங்கள் ஒவ்வொருவரும் ஆலயத்தை கட்டுகிறவர்களாக, கர்த்தருக்கென்று ஆலயத்தை கட்டுகிறவர்களாக தகப்பனே நீர் எங்களை உருவாக்குவீராக. அநேக இடங்கள் ஆண்டவரே ஆலயமில்லாமல் ஜனங்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள். உம்மை ஆராதனை செய்ய முடியாத நிலைக்குள்ளால் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை எங்க தேசத்திலிருந்து மாற வேண்டும் அப்பா.
மலைகளிலும் குகைகளிலும் சிறிய குடிசைகளிலும் ஜனங்கள் ஆராதிக்கிறார்கள். இந்த நிலை மாற வேண்டும் ராஜா. எங்கும் ஆலயங்கள் கட்டி எழுப்பப்பட வேண்டும் அப்பா. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஜனங்கள் ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் சபையோடு கூட சேர்த்து கொள்ளப்பட்டார்கள் என்ற மெய்யான தீர்க்க தரிசன வார்த்தைகள் நாட்கள் நிறைவேறத்தக்கதாக ஊழியங்கள் வளரட்டும் அப்பா. அதற்கு நீர் எங்களை ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்துவீராக. இந்த கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
அவர் தயவுள்ள கரம் என் மேல் இருக்க, அவர் துக்கம் எந்தன் பாரமாகவே.
அவர் தயவுள்ள கரம் என் மேல் இருக்க, அவர் துக்கம் எந்தன் பாரமாகவே. பரியாசத்திலும் நிந்தையிலும் எழுந்து கட்டுவோம் அவர் ராஜ்யத்தை.
பரியாசத்திலும் நிந்தையிலும் எழுந்து கட்டுவோம் அவர் ராஜ்யத்தை.
எழுந்து கட்டுவோம், கட்டுவோம், இந்த தேசத்தை கலக்கிடுவோம். எழுந்து கட்டுவோம், கட்டுவோம், அவர் நாமத்தை உயர்த்திடுவோம். எழுந்து கட்டுவோம், கட்டுவோம், இந்த தேசத்தை கலக்கிடுவோம். எழுந்து கட்டுவோம், கட்டுவோம், அவர் நாமத்தை உயர்த்திடுவோம்.